Damayanthi சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ராம் பிரசாத், சைலஜா, அவங்க பையன் மூணு பேர் வந்து கேவலமாக திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. தமயந்தியை வீட்டை விட்டு துரத்திடுவான்னு நினச்சி கூட பார்க்கல. இனிமேட்லாம் அந்த வீட்டுக்கு வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்டாலே ஃபங்க்ஷன் எப்படி இந்த மாதிரி நேரத்தில் இந்த இடத்துல நடக்குதுன்னு அவளுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? தெரிஞ்சிருக்கானா இந்த வீட்டில் யாரோ ஒருத்தர் சப்போர்ட் இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சைலஜா வந்து கரெக்டாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியோ நிச்சயம் நலனோட வாழ்க்கையில் அவளால் வரவே முடியாது. அப்படியெல்லாம் நம்ம கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. நலன் வந்து அடித்து துரத்திடுவாங்கிறது செகண்டரி, இருந்தாலும் அவளை நம்ம திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் வேணாம், அவளே புள்ள பூச்சி, இந்த வீட்டுக்கும் அவளுக்கு சம்மந்தம் இல்லை. இனிமேல் நலன் வந்தால் கூட காசை தூக்கி மூஞ்சில் விட்டு அடிச்சிட்டானா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. அவளால் என்ன செய்ய முடியும்? அப்படியெல்லாம் லேசு போகல நினைக்க முடியாதுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப சைலஜா வாசலை திரும்பி பார்க்குறாங்க. பெட்டி படிக்கையோட வராங்க. அந்த இடத்துல நம்ம தமயந்தி வீட்டுக்கு வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். பிரீத்தி வந்து பார்த்துட்றாங்க. அண்ணி நீங்கள் வந்திருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷம் அண்ணி. அம்மா யார் வந்திருக்கா யார் வந்திருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது அபிராமி அம்மா வர்றாங்க. ரொம்பவே சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அம்மா நீ வந்துட்டம்மா, இந்த வீட்டில் இனிமேட்டு விளக்கேற்றி வச்ச மாதிரி ஆச்சு. ஐயோ நிச்சயம் நலன் வந்து ஏதாவது ஒன்றும் பண்ணுவான், சண்டை சச்சரவு தான் வரும், இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி தான் ராம் பிரசாத் யோசிக்கிறாங்க. திருப்பி எப்படி இவளை வீட்டுக்கு வந்திருக்கானா, யார் உதவி பண்ணியிருக்கா? அபிராமி அம்மா பேசுகிறத பார்த்தா நிச்சயம் என்னோட பொண்டாட்டி தமயந்திக்கு உதவி செய்யலை, அவளே வந்து சர்ப்ரைஸாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. தமயந்தி வரதை பார்த்து யார் உதவி பண்ணியிருப்பா, எனக்கு ஒன்றும் புரிஞ்சிக்க முடியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராம் பிரசாத் மாடிக்கு வந்து போகிறாங்க. என்ன ஆச்சு, எதுக்காக நமக்கு வந்து உதவி செய்யணும், நம்ம ரொம்ப தடுமாற்றத்தோட இந்த டீலே முடிஞ்சிச்சுரா சாமிங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப தமயந்தி கரெக்டாக வந்து அந்த மீட்டிங் நடக்கிற ஹாலுக்கு வந்தால் ப்ரெஸ்காரங்களை ஈஸியாக வந்து டீல் பண்ணி சமாளிச்சிட்டான். இதையெல்லாம் எப்படி நடந்துச்சுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம நலனு அப்பன்னு பார்த்து ரூம் கதவை திறந்துட்டு மாசம் வராங்க. என்ன இவ பெட்டி படிக்கோட வரா, இவளை புரிஞ்சிக்கவே முடியலையே, திடீர்னு கோச்சிட்டு போறா. நம்ம வந்து சமாதானப்படுத்துறதுக்காக வீட்டுக்கு வந்து போனோம். அபிராமி அம்மா சொன்னதுக்காகையும் அந்த சுப்பிரமணியன் சார் வந்து இன்டர்வியூ அது இதுன்னு சொன்னனால தான் கூப்பிட போனோம். அப்படி இருக்கிற நிலமையில வரமாட்டேன்னா இவளா இன்டர்வியூக்கு வந்தா இப்போ இவளா பெட்டி படிக்கையோட எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கா. ஒன்றும் புரியலையே. எல்லா ஜாமானியும் வந்து கபோர்டில் புடவை எல்லாம் அடுக்கி வச்சுட்டு தூங்க வரலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, ஏங்க என்னாச்சு திடீர்னு வந்திருக்கீங்க? இப்போதைக்கு உங்கள்கிட்ட பேசுகிற அளவுக்கு எனக்கு நேரம்லாம் கிடையாது, நான் நிம்மதியாக தூங்க போகிறேன், எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம்னு சொன்னோன்னே தூங்கிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம நலனும் தமயந்தியும் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. இவகிட்ட என்ன ஏதுன்னு முதல்ல கேட்கணும், எதுக்காக திருப்பி வந்தா, இனிமேட் நிரந்தரமாக நம்ம கூட தான் தங்க போகிறாளா, என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையேங்கடா சாமிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம நலனை திரும்பி பார்த்தா நம்ம தமயந்தியை காணும். அவங்க வெள்ளனமாக ஏஞ்சி எங்கேயோ வந்து வெளில போயிருக்காங்க. நம்ம மெஸ்ஸை திறக்கிறதுக்கு தான் போயிருக்காங்க. இது நம்ம நலனுக்கு வந்து தெரில. அம்மா அம்மான்னு சொல்லி கீழே வராங்க. கிச்சனுக்கு வந்து கூப்பிட்றாங்க. என்னடா ஆச்சு காலங்காத்தால கூப்பிட்ற, உன் பொண்டாட்டிகிட்ட பேச வேண்டியதானே, அவள் இருந்தால் தானே பேசுறதுக்கு, நேற்று நைட் எதுவும் சண்டை போட்டு அவளை அமுச்சு வச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம அபிராமி அம்மா. ஏமா நேற்று நைட் வந்து பேச போகலான்னு தான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் நிம்மதியாக தூங்க போகிறேன், எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம்னு பார்த்தா காலையில் பேசுறதுக்குள்ளேயே வந்து அவளை காணும். அதனால தான் இங்கே வந்திருக்காளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் வந்தேன். பிரீத்தி ரூமில் இருக்க போறாடா அப்படின்னு சொல்லி பிரீத்தியை இருந்து கூப்பிட்றாங்க. அம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் நிம்மதியாக தூங்க விட மாட்டியே, என்னம்மா உன் பிரச்சனை? தமயந்தி ஒரு ரூம்குள்ளே வந்தியா? ஓ தமயந்தியை காணுமா? நலனு வேற லெவல்டா, அவன் நேற்று பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்தா பெட்டி படிக்கோட. என்னடா திருப்பி வந்து முதலேருந்து சண்டை சச்சரவுலாம் வருமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தா, நாங்களாம் எந்திரிக்கிறதுக்குள்ளேயே சண்டையை போட்டு அவளை வீட்டை விட்டு துரத்திட்டியா? நீ என்னை விட ப்ரில்லியண்ட்டாக ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. யோ சும்மாவே இருக்க மாட்டியா? நானே தமயந்தி எங்கே போனால் ஏது போனான்னு தெரியாமல் உட்காந்து தவிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு கேள்வி கேட்ப, இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நலனு. அப்போனா நீ எதுவும் சொல்லலையா? ஏய் நான் எதுவுமே சொல்ல, மாமாங்கிற மட்டு மரியாதை எதுவும் இருக்கா உனக்கு? எனக்கு நீங்கள் வேணால் மாமான்னு தலையில் தூக்கி வச்சு தாங்க, எங்கள் அப்பா எனக்கு இதுக்காக எதுவும் செஞ்சதில்லை. மரியாதைங்கிறது நம்மளா கேட்டு வாங்குற வேண்டிய விஷயம் கிடையாது, அதுவாக வரணும். எங்கள் அம்மா கிட்ட நான் எப்படி பேசிகிட்டு இருக்கேன், அன்பு பாசத்தில் கட்டுப்பட்டு அவங்க என்ன சொன்னாலும் கேட்பேன். ஆனால் ராம் பிரசாத் நான் துச்சமாக தான் நினைப்பேன், தேவையில்லாம பேசி வம்பு வழக்கு வச்சுக்க வேணாம். அம்மா இப்போ என்ன பண்ணணும்? தமயந்தி வந்து அவள் வீட்டுக்கு வந்து போயிருப்பா, என்ன ஏதுன்னு பார்க்க போகலான்னு சொல்லி அபிராமி அம்மாவும் நலனும் காரில் வந்து மாதம் வந்து இறங்குறாங்க. வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. வீட்டுக்குள்ளே போகும்போது தயங்குறாங்க நம்ம நலன். வாடா இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் என்ன தயக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துடுறாங்க. அந்த இடத்துல பார்வதி பாட்டியும் நம்ம நாயகி பாட்டியும் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா? எந்த பிரச்சனையும் இல்லையே, நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் தனியாக வந்திருக்கீங்க. பின்னாடியே வந்து மாதவியும் ஆராதனாவும் நிற்கிறாங்க. அம்மா இவங்க ரெண்டு பேர் தனியாக வந்திருக்கிறத பார்த்தா எதுவும் ஏழ்ரை இருக்கும் தான் நினைக்கிறேன். சரி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நான் உனக்கு அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு மாதவி வந்து கூர்மையாக வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள நீங்கள் மட்டும் ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கீங்க, தமயந்தி கூட பிரச்சனையா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தமயந்தி வந்து வீட்டில் இருக்கா, நான் உங்கள்கிட்ட வந்து யதார்த்தமாக பார்த்து பேசிட்டு போலாம் தான் வந்தோம். இல்லை மாப்பிள்ள நாங்கள் ஏன் அது மாதிரி கேட்டோன்னா, நேத்தி நீங்கள் கூப்பிட்டீங்க தமயந்தி வர முடியாதுன்னா, இன்னைக்கு தமயந்தி வந்து அங்கே இருக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கீங்கன்னா பிரச்சனையும் நினச்சேன். அப்படியெல்லாம் இல்லை, தமயந்தி வந்து எங்கே இருக்காங்கன்னு கேட்டோடனே நம்ம அபிராமி அம்மாவுக்கு தெல்ல தெளிவாக தெரிஞ்சிச்சு. நாயகி பாட்டி சொன்னோன்னே நிச்சயம் தமயந்தி இந்த இடத்துல இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. இவங்க மனசை வந்து கஷ்டப்படுத்த வேணான்னு சொல்லிட்டு நலன் நீ எதுவும் பேசாதப்பா நான் பார்த்துக்கிறேன். நலன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஏதோ விசேஷம், அந்த விசேஷத்துக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம், போகிற வழியில் உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு போகலான் தான் வந்தோங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மாதவி. அப்போனா ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பொருளை காணும்னு சொல்லிட்டு தான் இவன் வந்திருக்காங்க. அந்த பொருளுங்கிறது என்னவா இருக்கும்? ரெசிபியாக இருக்குமா, தமயந்தியாக இருக்குமா? ரெண்டுமே இவன் பொருள் தானே நினைப்பாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, சமாளிக்கிறீங்களா? இது வேணா பார்வதிக்கு நாயகிக்கும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாதவி. சரிங்க போயிட்டு வந்துடுறோம் மாப்பிள்ள, ஒரே ஒரு விஷயந்தான், தமயந்தி உங்கள் மேலே அன்பு பாசம்லாம் ரொம்ப அதிகமாக வச்சுருக்காங்கன்னு பார்வதி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கா உயிரையே கொடுப்பா, அதே மாதிரி மிஸ்ஸுக்காக என்ன வேணாலும் செய்வா. இந்த ரெண்டு விஷயந்தான் அவளுக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக அமைஞ்சிச்சு. ஆனால் நீங்கள் மெஸ்ஸை வந்து பூட்டி வச்சுருக்கீங்க, தயவு செஞ்சு அவள் மனசை புரிஞ்சுக்கிட்டு மெஸ்ஸை வந்து திறங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க நம்ம பார்வதி. சரிங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாயகி வந்து கூப்பிட்றாங்க, இந்த பையனும் தமயந்தி நிம்மதியாக வாழ்வாங்கன்னு நினைக்கிறியா?
உனக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு சொல்லி நாயகி பாட்டி வந்து கேட்குறாங்க. நம்பிக்கை இருக்குது, இருந்தாலும் அபிராமி அம்மா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நாயகி பாட்டி வெளியில் வாக்கிங் மாதிரி போகிறாங்க. கிச்சனில் வந்து பார்வதி வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா இங்கே பிரச்சனை, உண்மையிலேயே வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்களா? அட போடி போக்கத்தவளே, உனக்கு ஏதாவது தெரியுதா? அம்மா கிட்ட எவ்வளவோ யோசனையெல்லாம் இருக்குது. அவன் எதுக்காக தெரியுமா இங்கே வந்திருக்கான்? தமயந்தியை காணும் தேட தான் வந்திருக்காங்க. தமயந்தி எங்கன்னு கேட்டோன்னே அங்கே வீட்டில் இருக்காங்கன்னு அபிராமி அம்மா சொல்லும் போதே அவங்க குரலில் வாய்ஸ் வந்து டவுன் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் கண் வந்து பாட்டமாயிடுச்சு. இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன், தமயந்தியை தான் காணும் தேட வந்திருக்காங்க. இந்த விஷயத்த வந்து இவங்க ரெண்டு பேர்ட்டையும் சொன்னால் சண்டை சச்சரவு வரும். நேத்தி தான் வந்தால் அதுக்குள்ளே பொண்ணை காணும்னா சும்மாவாக இருப்பாங்க. அதனால தான் எதுவும் சொல்லாமல் போயிட்டாங்க. இப்போ என்னம்மா ஆச்சு, எப்படிம்மா உன்னால் மட்டும் இப்படி எல்லாம் கண்டுபிடிக்க முடியுது? அப்படியெல்லாம் அறிவாளியாக இருந்தால் தான் இந்த வீட்டில் வந்து பொழப்பு நடத்த முடியும், இல்லாட்டி நடத்த முடியுமா? மெஸ்ஸில் வந்து தடபடால வேலை பார்த்துட்டு இருக்காங்க நம்ம தமயந்தி, குட்டி, செல்விலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து மெஸ்ஸு வந்து திறந்துருந்தா என்ன பண்ணுவ? வீட்டுக்கு வரலன்னா அடுத்தது காலையில் சீக்கிரம் எழுந்துச்சி மெஸ்ஸுக்கு தான் போடுவா. அம்மா மெஸ்ஸு சாவி என்கிட்ட தான் இருக்குமா, அப்படி இருக்க சூழ்நிலை மெஸ்ஸுக்கு போகலாம் வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம நலன். ஏ சும்மானு இருறா, உனக்கு என்னடா தெரியும்? அவளுக்கு கோயில்னா மெஸ் மட்டும்தான். மெஸ்ஸில் வந்து சமைச்சா அவங்க அம்மாவே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவா. அதனால தான் ஏன் பூட்டெல்லாம் உடைக்க மாட்டாளா? அம்மா உடைக்க வாய்ப்பு இருக்கா, முதல்ல மெஸ்ஸுக்கு போவோம், வண்டி விட்றா அப்படின்னு சொல்லும்போது மெஸ் கதவு திறந்துருக்கு. அம்மா நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்ட் தான், தமயந்தி உள்ளே தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அபிராமி அம்மாவும் நலனும் உள்ளே வரப்ப செல்வி வந்து பேசுகிறாங்க. அக்கா உள்ளே தான் இருக்காங்கன்னு சொல்லும்போது தமயந்தி என்னம்மா எங்கள்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நீ மாட்டும் இங்கே வந்துட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த மெஸ்ஸு தான் எல்லாமே. இந்த மெஸ்ஸு என்கிட்ட இருக்கிறப்ப நான் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்த்துட்டு இருப்பேன். ஒவ்வொரு நாள் கூட தவறுனதில்லை வேலை பார்க்க. எங்கள் அம்மாவே என் கூட இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங். இப்போ சமீபத்தில் மெஸ்ஸு வந்து போட்டதுனால எங்கள் அம்மா என்னை விட்டு விலகி போன மாதிரி மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மெஸ்ஸை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். டெய்லி இங்கே சமைச்சிட்டு தான் இருப்பேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. உன் எண்ணம் போல் வாழ்க்கைமா, நீ நல்லபடியாக இருப்பம்மா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து அபிராமி அம்மா வாழ்த்துற மாதிரி காட்டி எபிசோட் வந்து அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க. நலன் வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க தமயந்தி.